நடிகை radhika அண்ட் சரத்குமார் அவர்கள் இன்னைக்கு கிறிஸ்மஸை அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. radhika அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்வைட் பண்ணி ரொம்ப கிராண்டான ஒரு கிறிஸ்மஸ் பார்ட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த கிறிஸ்மஸ் பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சிவகார்த்திகேயன், அதே போல் ஆக்டர் விஜயகுமார் அவங்களுடைய சன்ஸ் ரெண்டு பேருமே, அதே போல் actress Sangeetha, actress Poornima Bhagyaraj, actress Menaka, actress Trisha அப்படின்னு நிறைய பிரபலங்கள் கலந்துருக்காங்க. அண்ட் எப்போவும் பார்த்தீங்கன்னா radhika அவர்கள் கிறிஸ்மஸ் பார்ட்டி அப்படின்னு ரொம்பவே கிராண்டாக தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அண்ட் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா radhika அவர்கள் அவங்களுடைய ஃபேமிலிஸ் கூட மட்டுமே ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக செலிபிரிட்டிஸ் எல்லாருமே இன்வைட் பண்ணி ரொம்பவே சூப்பரான ஒரு கிறிஸ்மஸ் பார்ட்டியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா பல வகையான உணவுகள், பிரியாணி வெரைட்டிஸ், சிக்கன் வெரைட்டிஸ் அப்படின்ட்டு ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் பார்ட்டியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது radhikaவோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஆக்டர் சரத்குமார் அவங்களுடைய சன் ராகுல், மகள் ரயானி அப்படின்னு அவங்களுடைய ஃபேமிலிஸ் எல்லாருமே கலந்துருக்காங்க. அண்ட் இதே போல் radhika அவங்களுடைய ஃபேமிலி பற்றி இலங்கையிலேருந்து வந்திருக்காங்க இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. அண்ட் radhika தங்கச்சியான ஆக்ட்ரஸ் நிரோஷா அவர்களும், ஆக்டர் அசோக் செல்வன் அண்ட் இதே போல் ஆக்ட்ரஸ் ஸ்ரீபிரியா அவங்களுடைய கணவர் அப்படின்னு எல்லாரும் இந்த கிறிஸ்மஸ் பார்ட்டியில் கலந்துருக்காங்க. Actress Radhika மற்றும் சரத்குமார் அவங்க family Christmas party celebration videos பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.